siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே சத்யா மூலமாக மீனாவுக்கு ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கிது. அதனால் மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த டெக்கரேஷன் ஆர்டருக்கு தேவையான எல்லா ஏற்பாடையும் செய்யணும்னா நிறைய பணம் தேவைப்படும். முன்பணமாக 20,000 ரூபா கொடுத்தாலும் பத்தாது. யார்கிட்டையாவது கடன் வாங்கணும். கடன் வாங்கியாவது இந்த ஆர்டரை நல்லபடியாக முடிச்சாச்சுன்னா நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான வருமானம் கிடைக்கும் அப்படின்னு மீனா யோசிக்கிறாங்க. முத்துவும் சவாரியிலேருந்து வீட்டுக்கு வந்த உடனே இங்கே மீனா சந்தோஷமாக இருக்கிறத கவனிக்கிறாரு. என்ன மீனா, என்றைக்கும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கியேன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைங்க, நாம் எதிர்பார்த்த மாதிரியே பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு. இத்தனை நாள் சின்ன சின்ன ஆர்டர் கிடச்சதுலையே அவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன். பெரிய ஆர்டர் கிடச்சதால தான் இவ்வளோ சந்தோஷம். ஆனால் ஒரு சின்ன பிரச்சனைங்க, இந்த ஆர்டரை செய்கிறதுக்கு நிறைய செலவாகும். அவங்க முன்கூட்டியே 20,000 ரூபா பணம் தரேன்னு சொன்னாலும் அந்த பணத்தை வச்சு ஒன்றும் செய்ய முடியாதுங்க. நீங்கள் எங்கேயாவது பணத்தை ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்க, ஆமாம் இதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும் அப்படின்னு கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 70,000 ரூபா தேவைப்படும். அந்த வருமானம் வந்துட்டா அதுக்கப்புறம் பிரச்சனை இருக்காதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே முத்து சொல்கிறாரு, எனக்கும் இப்போ பெருசாக எந்த சவாரியும் கிடைக்கிறதில்ல, பேசாமல் நம்ம சேர்த்து வச்சிருக்க பணத்துலேருந்து எடுப்போமான்னு கேட்க, அதான் வெளியில் நிறைய செலவு செஞ்சிட்டோமே, பாட்டி தாத்தாக்கு கொடுக்கறது, அப்புறம் என் தம்பிக்குன்னு நிறைய பணம் செலவாயிருச்சுங்க, அவ்வளோ பணம் இப்போ நம்மக்கிட்ட இல்லை, பேசாமல் இங்கே ரவிக்கிட்ட கேட்டு பார்ப்போமா, ரோகிணிக்கிட்டேயும் மனோஜ்கிட்டையும் கேட்டால் ரொம்ப ஏளனமாக பேசுவாங்க, ஸ்ருதிக்கிட்டையும் ரவிக்கிட்டையும் கேட்டால் கண்டிப்பாக உதவி செய்வாங்கங்க, என்ன உதவியாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க மீனான்னு ஸ்ருதி எப்பயுமே என்கிட்ட சொல்லுவாங்க, அவங்கக்கிட்ட பணத்தை கேட்போமா அப்படின்னு மீனா கேட்கும்போது, வேண்டாம் வேண்டாம், ஸ்ருதியும் இந்த வீட்டோட மருமக தான், இன்றைக்கி ஒரு மாதிரி இருக்கவங்க நாளைக்கு இதை வச்சு ஏதாவது ஒன்று தேவையில்லாமல் பேசிட்டா அதெல்லாம் வேண்டாம், நான் ரவிக்கிட்ட நானே பணத்தை கேட்குறேன், கிடைச்சா நம்ம இந்த ஆர்டரை நல்லபடியாக செய்யலாம் மீனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு முத்து. மீனா முத்துவுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது தான் முத்துவுக்கு ஞாபகம் வருது, ரவியே ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குறான், அவனுக்கு ஒன்றும் பெருசாக சம்பளம் வரதில்லை, இவ்வளோ பணத்தையும் ரவிக்கிட்ட கேட்டால் எப்படி ரவியால் கொடுக்க முடியும்? மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, இந்த பெரிய ஆர்டர் மட்டும் செஞ்சு முடிச்சா நல்ல வருமானம் வரும்னு நினச்சிட்டு இருக்கா, அதுக்கு நம்ம எப்படியாவது உதவி செய்யணும், பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாரு முத்து. இங்கே முத்து அடுத்த நாள் காலையில் ரவிக்கிட்ட பேச போக ரவியும் என்ன முத்து அப்படின்னு கேட்க, மீனாவுக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, அதுக்கு கொஞ்சம் பணம் செலவாகும் போல், நீ கொஞ்சம் பண உதவி செஞ்சனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரவிக்கிட்ட பணத்தை கேட்கும்போது, இல்லை முத்து, ஏற்கனவே இருந்த பணத்தை வச்சு தான் இங்கே எங்களுடைய திருமண நாள் ஃபங்க்ஷனை நல்லபடியாக கொண்டாடணும்னு நிறைய செலவு செஞ்சுட்டேன், இப்போ என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையே, ஆனால் மீனா அன்னைக்கு உதவி செய்யணும் தான் எனக்கும் தோணுது, நான் வேணும்னா ஸ்ருதிக்கிட்ட கேட்டு பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை வேண்டாம், நீ என் தம்பி, அந்த உரிமையில் உன்கிட்ட நான் பணம் கேட்கலாம், ஆனால் ஸ்ருதி இந்த வீட்டுக்கு வந்த மருமகளாச்சே, அதெல்லாம் தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன் ரவி அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்பிடுறாரு. இங்கே மீனா வேற வழி இல்லாமல் ஸ்ருதி கிட்ட பணம் கேட்குறாங்க. தனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, அதுக்காக கொஞ்சம் பணம் தேவைப்படுது, எனக்கு உதவி செய்கிறீங்களா ஸ்ருதி அப்படின்னு கேட்க, ஸ்ருதியும் ரொம்ப சந்தோஷமா, பரவாயில்ல மீனா, இப்பயாவது என்கிட்ட உதவி கேட்கணும்னு தோணுச்சே. ஆமாம், நான் வாங்கி கொடுத்த ஃபோன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான்னு கேட்க, கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில் நிறைய பேர் ஆர்டர்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? அதுவும் புது ஃபோனெல்லாம் வாங்கக்கூடிய நிலமையிலேயே நான் இல்லை. நீங்கள் எனக்கு இப்படி கிஃப்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிகிட்ருக்கேன். மீனா, உங்கள் திறமைக்கு நீங்கள் பெரிய ஆளாக போகிறீங்க. கண்டிப்பாக இந்த பெரிய ஆர்டரை செய்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லுங்கள், நான் கொடுத்து உதவி செய்கிறேன். இந்த பணத்தை நீங்கள் திருப்பி தரணும்லாம் அவசியமே கிடையாது. நீங்கள் முன்னேறினா போதும். சீக்கிரமாகவே மாடியில் உங்களுக்குன்னு ஒரு பெரிய ரூமை நீங்கள் கட்டணும். அதெல்லாம் இந்த ரோகிணியும் விஜயாத்தையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. மீனாவும், நீங்கள் எனக்கு தங்கச்சியாக இருக்கிறதுனால எனக்கு பயன்றதே கிடையாது. எப்பயுமே உங்கள் உதவியால் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டே வரேன் ஸ்ருதி அப்படின்னு சொல்ல, இங்கே மீனாவுக்கு தேவையான எல்லா பணத்தையும் இங்கே ஸ்ருதி மீனாக்கு கொடுத்து உதவி செய்கிறாங்க. விஜயா எப்பயும் போல் பார்வதியோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. பார்வதியும் விஜயாவும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே சிந்தாமணி வராங்க. சிந்தாமணி வந்தது மட்டும் இல்லாமல் மீனா மேலே உள்ள கோவத்தில் இந்த மீனாவுக்கு நிறைய ஆர்டர்லாம் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சின்ன சின்ன ஆர்டர் செஞ்சுட்டு இருந்த மீனா பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டா. இனி நம்ம வழியில் மீனா வரக்கூடாதுன்னா மீனாவை பற்றி அந்த விஜயா கிட்ட தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து மீனா இனி வீட்டை விட்டு வெளியில் போய் எந்த வேலையும் செய்ய விடாமல் செய்யணும். பூ மட்டும் கொடுத்துட்டு இருந்த மீனா இப்போ டெக்கரேஷன் ஆர்டரையும் நல்லபடியாக செய்ய ஆரம்பித்து பெரிய ஆளாகிட்டே போகிறாளே. நம்ம முன்னாடி அந்த மீனாலாம் ஒன்றுமே இல்லை. எத்தனை வருஷமாக இந்த டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செஞ்சிட்ருக்கேன். ஆனால் என்னையே அவமானப்படுத்திட்டா அந்த மீனாவும் முத்துவும். இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் விஜயாவை பார்க்கறதுக்கு சிந்தாமணி போக, சிந்தாமணியை பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, வாங்க வாங்க, நீங்கள் வருவீங்கன்றதுக்காக தான் நான் இவ்வளோ நேரமாக காத்துட்ருந்தேன் அப்படின்னு விஜயா சொல்ல, வந்த சிந்தாமணியும் விஜயா கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் உங்கள் மருமக மீனா இப்போ பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செய்கிறா போலையே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு விஜயாவும், ஏதோ ஆர்டர் எடுத்து செய்கிறதா கேள்விப்பட்டேன். ஆனால் அது பெரிய ஆர்டரா சின்ன ஆர்டரான்னு ஒன்றும் தெரியாது. ஏன்னா அவள் சம்பாதிக்கிற பணத்தை என்கிட்ட தரப்போகிறதும் இல்லையே. அதனால அந்த மீனா முத்துவை நான் கண்டுக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் மருமக மீனாவை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. மீனா எதுக்காக வேலைக்கு போகிறான்னு உங்களுக்கு தெரியுமா? மீனாவோட பேச்சை நீங்கள் கேட்டுட்ருக்கணும். மீனா கை நிறைய சம்பாதிச்சா வீட்டு வேலை எல்லாத்தையும் நீங்களே பார்க்கலாம்ல. மீனா உங்கள் மற்ற மருமக மாதிரிலாம் கிடையாது. பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செஞ்சு கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டு உங்களை வீட்டு வேலையை செய்ய வைக்கிறதுக்காகவும், நீங்கள் மீனாவோட பேச்சை மட்டும்தான் கேட்கணுன்றதுக்காகவும், நீங்கள் மாமியாருன்ற ஒரு இது இல்லாமல் இங்கே மீனாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த வீட்டில் இருக்கணுன்றதுக்காகவும் தான் மீனா இப்படி வெளியில் நிறைய வேலையை செஞ்சு சம்பாதிக்கணுன்ற ஆசையில் இருக்கா. அது மட்டும் இல்லாமல் என் மாமியார் எப்படிப்பட்டவங்க தெரியுமா அப்படின்னு என்கிட்ட வேலை பார்க்குறவங்க கிட்ட உங்களை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக சொல்லியிருக்கா இந்த மீனா. மீனாவுக்கு உங்களை கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு மீனாவை பற்றி தப்பு தப்பாக சொல்லிகிட்ருக்க. இதெல்லாம் கேட்ட விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா? என்னை பற்றி மீனா இவ்வளோ தப்பு தப்பாக பேசியிருக்காளான்னு கேட்க, ஆமாம் ஆமாம், உங்களை பற்றி எனக்கு தெரியும். ஏன் உங்கள் மருமக ரோகிணி உங்களை எவ்வளோ நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க, உங்களுக்கு தேவையான பணத்தெல்லாம் கொடுத்து உதவி செய்கிறாங்க. ஆனால் மீனா அப்படி கிடையாது. மீனாவை நீங்கள் முதல்ல வேலைக்கு அனுப்புறதை விட்டுட்டு வீட்டு வேலையை செய்ய வைங்க. மீனா வெளியில் போய் வேலை பார்க்குறது ரொம்ப தப்பு. அது மட்டும் இல்லாமல் மீனா வேலை பார்த்து நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா அப்புறம் வீட்டு வேலை எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க வேண்டியதாக போயிடும். மீனாவோட பேச்சு தான் நீங்கள் கேட்க வேண்டியதாக போயிடும். இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? அதனால் இனி மீனா எந்த வேலைக்கும் போகக்கூடாதுன்னு மாமியாராக இருந்து நீங்கள் சொல்லி மீனாவை வீட்டு வேலையை பார்க்க வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த பார்வதி விஜயா கிட்ட சொல்கிறாங்க, விஜயா கண்டிப்பாக மீனா யாரை பற்றியும் இப்படி தப்பாக பேசுகிற ஆளே கிடையாது. மீனாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும். மீனாவை நீ எவ்வளவோ திட்டி அவமானப்படுத்தியிருக்க. ஏன் மீனாவை இப்போ வரைக்கும் மருமகளாக நீ ஏற்றுக்கவே இல்லை. ஆனால் குடும்பத்தில் மீனா நல்லது மட்டும்தான் செஞ்சுருக்கா. மீனாவை உனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலனாலும் உனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிற மீனா உன்னை பற்றி வெளியில் யார்கிட்டையும் தப்பாக சொல்ல வாய்ப்பே இல்லை. எனக்கு என்னவோ இந்த சிந்தாமணி சொல்கிறதுல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. எனக்கு மீனா மேலே மட்டும்தான் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது விஜயா சொல்கிறாங்க, நீ சும்மா இரு பார்வதி, அந்த மீனாவை பற்றி உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அந்த மீனா என்னை பற்றி அவ கூட வேலை பார்க்குறவங்க கிட்டலாம் தப்பு தப்பாக சொல்ல போய் தான் நான் பூ வாங்க போனாலோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துக்கு போனாலோ மீனாவுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் என்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்க தெரியுமா? நான் ஏதோ மீனாவை தேவையில்லாமல் வேலை வாங்குறேன்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா இதெல்லாம் செய்கிற ஆள் தான். எனக்கு அப்போவே தெரியும் மீனா பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்ய போகிறேன்னு சொல்லும்போதே இந்த மீனா என்னை அவமானப்படுத்த ஏதோ ஒரு வேலை செய்கிறான்னு நினச்சேன். இப்போ பாத்தியா, கண்டிப்பாக இனி மீனா வேலை பார்க்க வெளியில் போகவும் மாட்டா, நான் விடவும் மாட்டேன். இவெல்லாம் டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செஞ்சு தான் என் குடும்பத்தை நான் நடத்தணுமா என்ன? அந்த முத்துவே ஒழுங்காக சம்பாதிக்கிறது இல்லை. சீக்கிரமாகவே மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாதான் நான் யாருன்னு அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே புரியும் அப்படின்னு சிந்தாமணி இப்படி மீனாவை பற்றி சொல்கிறதெல்லாம் கேட்டு அதெல்லாம் உண்மைன்னு நம்பிக்கிட்டு மீனா மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிறாங்க விஜயா. வீட்டுக்கு போன உடனே மீனாவை கேள்வி கேட்டு இன்னையிலேருந்து வேலைக்கு போகக்கூடாதுன்னு கண்டிப்பாக சொல்லிடணும் அப்படின்ற முடிவில் இருக்கிறாங்க விஜயா. உடனே பார்வதியும், வேண்டா விஜயா, நீ இவ்வளோ கோவப்படாத, நடந்தது என்னன்னு சிந்தாமணி சொல்கிறதெல்லாம் வச்சு நீ நம்பக்கூடாது. மீனாவும் முத்துவும் குடும்பத்துக்காகவே உழைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரோகிணியாக இருக்கட்டும் ஸ்ருதியாக இருக்கட்டும் அவங்க சம்பாதிக்கிற பணத்தை அவங்க செலவு செஞ்சிட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது மீனாவோட அருமை தெரியாமல் தேவையில்லாமல் வீட்டில் போய் பிரச்சனை செய்யாத, அப்புறம் முத்துவுக்கு தெரிஞ்சால் உன்னை சும்மாவே விடமாட்டான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, நான் பார்த்துக்கிறேன். அந்த மீனா இனி வேலைக்கு போக போகிறதில்ல, அவள் வீட்டு வேலையை செஞ்சால் மட்டும் போதும். அது என்ன என் பேச்சை கேட்காம அந்த மீனா எப்படி வேலைக்கு போகிறா அப்படின்னு நான் பார்க்குறேன் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே கோவமாக வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க விஜயா. இங்கே மீனாவும் பூவெல்லாம் கொடுத்துட்டு வீட்டில் அண்ணாமலைக்கு காஃபி கொடுத்துட்ருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த விஜயா மீனாவை பார்த்துட்டு சொல்கிறாங்க, என்ன வீட்டில் உள்ள எல்லாருக்கும் என்னென்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செஞ்சு எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறியா? ஆமாம், நீ வேலை பார்க்குற இடத்துல என்னை பற்றி நீ என்ன சொல்லி வச்சிருக்க? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஒரு மாமியாருன்ற மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம என்னை பற்றி நீ என்னெல்லாம் பேசியிருக்க, யார் யார்கிட்ட என்னெல்லாம் சொல்லியிருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மீனா. இனி நீ இந்த வீட்டில் வீட்டு வேலை மட்டும்தான் செய்யணும். வெளியில் எங்கேயாவது வேலை பார்க்க போகிறேன்னு கிளம்புன அவ்வளவுதான் உனக்கு. இத்தனை நாள் நீ சம்பாதிக்கிற பணத்தை என்கிட்டயா கொண்டு வந்து கொடுத்த? இப்பயும் நீ சம்பாதிச்சு உன் அம்மாவுக்கும் உன் தம்பியோட படிப்பு செலவுக்கும் தானே கொடுக்க போகிற. அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் சம்பாதிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இத்தனை மாதம் சம்பாதிக்கிற உன்னால் மாடியில் ஒரு ரூம் கட்ட முடியல. இதில் வேலை பார்க்குற எல்லார்கிட்டையும் என்னை வேற தப்பு தப்பாக சொல்லி வச்சிருக்கல. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை பற்றி இப்படியெல்லாம் பேசியிருப்ப அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு மீனாவும், அத்தை நான் வீட்டில் உள்ள யாரையும் பற்றி தப்பாக யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அத்தை. அது என் பழக்கமும் இல்லை, அப்படி எனக்கு பேச வேண்டிய அவசியமும் இல்லை. ஆமாம், என்னை பற்றி இதெல்லாம் உங்ககிட்ட யார் சொன்னது அப்படின்னு கேட்க, அது யார் சொன்னால் என்ன, நீ தப்பாக பேசியிருக்க, அதனால தான் வீட்டுக்கு வந்து கேள்வி கேட்குறேன், பதில் சொல்ல முடியாமல் சமாளிக்காத அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. அதுக்கு உடனே அண்ணாமலையும், போதும் விஜயா, மீனாவை பற்றி இன்னும் எவ்வளோதான் பேசுவ? மீனா கூடவே இருந்துக்கிட்டு இந்த வீட்டில் இருக்கிற நம்ம மருமக மீனாவை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்காம இருக்கிற மீனா யாரை பற்றியும் யார்கிட்டையும் தப்பாக பேசவே மாட்டா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆமாம், மீனாவை பற்றி முதல்ல உன்கிட்ட யார் தப்பு தப்பாக சொன்னது அப்படின்னு கேட்க, யாராக இருந்தால் என்னங்க, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் நான் மீனா கிட்ட கேள்வி கேட்குறேன். மீனா தாங்க பொய் சொல்கிறா. என்கிட்ட சொன்னவங்க ரொம்ப நம்பிக்கையாக மீனா என்ன பேசினா யார்கிட்ட பேசினான்னு ரொம்பவே தெளிவாக சொன்னாங்க. இனி மீனாலாம் வெளியில் வேலைக்குன்னு போக வேண்டாம். இவ வேலைக்கு போய் வீட்டு வேலையெல்லாம் ஒழுங்காக செய்யாமல் இருக்க நான் வீட்டு வேலையெல்லாம் செய்யணுமா? முடியவே முடியாதுங்க. இனி மீனா சம்பாதிக்கவும் வேண்டாம், வெளியில் போய் எங்கேயும் வேலை பார்க்கவும் வேண்டாம். போதும் மீனா, நீ வேலை பார்த்ததும் என்னை பற்றி எல்லார்கிட்டையும் தப்பு தப்பாக சொல்லி என்னை அவமானப்படுத்தின வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மீனாவும், அத்தை யாரோ என்னை பற்றி தப்பாக சொல்லியிருக்காங்க, நான் உண்மையாகவே உங்களை பற்றியோ வீட்டில் உள்ளவங்களை பற்றியோ நான் வேலை பார்க்குற இடத்துல பேச மாட்டேன். ஏன்னா எனக்கு முதல்ல என் வேலை தான் முக்கியம். அங்கே போனதுக்கப்புறமா டெக்கரேஷன் ஆர்டரை எவ்வளோ அழகாக செய்யலாம், வேலையை எவ்வளோ சீக்கிரமாக முடிக்கலான்ற எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருக்குமே தவிர்த்து உங்களை பற்றி பேசி எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? நான் இந்த வீட்டோட மருமக, வீட்டு வேலையை செய்கிறது மட்டும் இல்லாமல் எனக்கு கிடைச்ச ஆர்டரையும் செஞ்சு நல்லா சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் வெளியில் வேலைக்கு போகிறேன். அது மட்டும் இல்லை, நான் வேலைக்கு போகக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? உங்கள் பையன் ஆசைப்பட்டாரு நான் வேலை செய்யணும்னு, எனக்கு திறமை இருக்குன்னு உங்கள் பையனுக்கு தெரிய போய் தானே நான் வேலைக்கு போனால் நல்லா இருக்குன்னு உங்கள் பையனே எல்லா ஏற்பாடையும் செஞ்சு கொடுத்துட்ருக்காரு. ஆனால் நீங்கள் எதுக்காகத்தான் இப்படி பேசுகிறீங்க? ஏன் ரோகிணியும் தான் வேலைக்கு போகிறாங்க, ஸ்ருதியும் தான் வேலைக்கு போகிறாங்க, அவங்கக்கிட்ட இப்படியெல்லாம் பேசுவீங்களா நீங்கள்? ஏதோ எனக்கு வசதி வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன சொன்னாலும் நான் தலையாட்டிக்கிட்டே இருப்பேன்னு நீங்கள் என்றைக்கும் நினைக்காதீங்க. நான் வேலைக்கு போக தான் போகிறேன். எனக்கு பிடிச்ச வேலையை செஞ்சு உங்கள் முன்னாடியே நான் முன்னேறி காட்ட தான் போகிறேன். இப்பயும் சொல்கிறேன், உங்களை பற்றி நான் யார்கிட்டையும் தப்பாக பேசலை, அப்படி பேச வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீ வேலைக்கு போகவே கூடாதுன்னு சொன்னால் அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது அத்தை அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்களா எவ்வளோ திமிரா பேசுகிறா இந்த மீனானுட்டு. சம்பாதிக்கிற திமிருங்க. அது மட்டும் இல்லாமல் இவ சம்பாதிச்சு ஒரு நாளாவது பணத்தை கொண்டு வந்து உங்ககிட்டயோ இல்லை என்கிட்டயோ கொடுத்துருக்காளா? இல்லவே இல்லை. அந்த பணத்தை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி வீண் செலவு செஞ்சிட்ருக்காங்க இந்த மீனாவும் முத்தும். இவ சம்பாதிச்சு நம்ம குடும்பத்துக்குன்னு என்னங்க பெருசாக பிரயோஜனம் இருக்குது? இதே ரோகிணியும் மனோஜும் சம்பாதிச்சா நம்ம வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தருவாங்க, ஏன் என்ன நல்லபடியாக பார்த்துப்பாங்க. ஆனால் இந்த மீனா வேலைக்கு போகிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, நீங்களே மீனா கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்ல மீனா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், மீனா நீ வீட்டு வேலையை போய் பாருமா, உனக்கு பிடிச்ச வேலையை செஞ்சு முத்துவுக்காக நீ சம்பாதிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை, விஜயா கிட்ட சொல்லி நான் புரிய வைக்கிறேன், நீ உள்ள போமா மீனா அப்படின்னு மீனாவை அங்கே அனுப்பிடுறாரு. விஜயா ரொம்ப கோவமாக இருக்கிறதுனால, விஜயா 3 மருமகளையும் ஒரே மாதிரி நீ பார்த்தாதான் எல்லாரும் உன்னை மதிப்பாங்க. இப்படியே நீ ஒவ்வொருத்தர்கிட்டையும் திட்டிக்கிட்டு அவமானப்படுத்திட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறமா இந்த வீட்டில் இருக்க பிடிக்கலன்னு ஒவ்வொருத்தரும் உன் பசங்களை கூட்டிகிட்டு வெளியில் கிளம்பிட்ட அப்புறம் நீ மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கணும். புரிஞ்சு நடந்துக்க. யாரோ ஏதோ சொன்னாங்கன்றதுக்காக நம்ம மருமக மீனாவை நீ சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குறதெல்லாம் ரொம்ப தப்பு. மீனா யாரையும் பற்றி யார்கிட்டையும் சொல்கிற ஆள் கிடையாதுன்றது எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருந்தும் ஆமாம் மீனாவை பற்றி உன்கிட்ட இதெல்லாம் யார் சொன்னது அப்படின்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டேன். அதானே நீ சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்டுட்ருக்க முடியாது, உன் வேலையை போய் பாரு, மீனா அவளுக்கு பிடிச்ச வேலையை பார்க்க தான் செய்வா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரெஸ்ட் எடுக்க போயிடுறாரு. இந்த மீனா கிட்ட எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. வீட்டில் உள்ளவங்களும் மீனாக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களே, எப்படியாவது மீனா இந்த கிடைச்ச டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய விடாமல் செய்யணும். பெரிய ஆர்டர் கிடைச்ச திமிரில் பேசிகிட்டு இருக்கா மீனா. இந்த ஆர்டரை செய்யலைன்னா அதுக்கப்புறமா மீனாவுக்கு எந்த ஒரு ஆர்டரும் கிடைக்காது. டெக்கரேஷன் ஆர்டர் செய்யாமல் எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் கிடைக்கலன்னு வீட்டில் அமைதியாக வீட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய திட்டம்லாம் போட்டுட்ருக்காங்க விஜயா. மீனா கண் கலங்கி போய் நிற்கும் போது ஸ்ருதி ஆறுதல் சொல்கிறாங்க. ஏன் விஜயாத்தை இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இதே ரோகிணி உங்கள் நிலமையில இருந்திருந்தா அவங்க பணக்கார வீட்டிலேருந்து வந்திருக்காங்கன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்குன்னு நானே அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். ஏன் மீனா, விஜயாத்தை பேசும்போது நீங்கள் ஏன் எதிர்த்து பேசாமல் அமைதியாகவே நிற்கிறீங்க? நீங்கள் எதுக்காக மீனா அழணும்? உங்களை பற்றி எங்கள் எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் யாரை பற்றியும் தப்பாக பேச மாட்டீங்கன்னு. ஆனால் விஜயாத்தை வேணும்னே தான் உங்களை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. எனக்கே அவ்வளோ கோவம் வந்தது. இனி உங்களை பற்றி விஜயாத்தை ஏதாவது பேசுனாங்கன்னா உங்களுக்காக சரியான பதிலை நான் தருவேன் அவங்களுக்கு. அப்போ தான் மருமக கிட்ட எப்படி பேசணும்னு விஜயாத்தைக்கு கொஞ்சமாவது புரிய வரும். விஜயாத்தை பேசுகிற எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்சம் கூட கவனிக்காதீங்க, எதையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. அவங்கள பற்றி தான் நமக்கு தெரியுமே. ஆனால் உங்களுக்கு கிடைச்ச இந்த பெரிய ஆர்டரை நீங்கள் நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. அது மட்டும் இல்லை, விஜயாத்தை சொன்னாலும் நீங்கள் வேலைக்கு போகிறத நிறுத்தாமல் வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணும்னு நினைக்காம நீங்கள் பிடிச்ச வேலையை செஞ்சு முன்னேறணும். விஜயாத்தை இன்னொரு தடவை எல்லாரும் முன்னாடி உங்களை அவமானப்படுத்தினாங்க அப்புறம் நான் யாருன்னு விஜயாத்தை புரிஞ்சுப்பாங்க. நான்லாம் உங்களை மாதிரி இருக்க மாட்டேன். உங்களை பேசின மாதிரி விஜயாத்தை என்ன பேசினா அப்புறமா நான் அவங்கள அத்தைன்னு கூட பார்க்காம வெளுத்து வாங்கிடுவேன் மீனா அப்படின்னு சொல்ல மீனா சொல்கிறாங்க, உங்களுக்கு இருக்கிற தைரியம் எனக்கு இல்லை ஸ்ருதி, அதனால தான் எல்லாரும் என்னை திட்டுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. நான் எந்த தப்புமே செய்யலை, அதை புரிஞ்சிக்காம கேள்வி கேட்குறாங்க பாருங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் அமைதியாக இருக்காதீங்க, அத்தை என்ன பேசினாலும் அது தப்புனா தப்புன்னா சொல்லுங்க, அப்போ தான் உங்ககிட்ட பேசவும் விஜயாத்தை பயப்படுவாங்க, உங்களுக்காக நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஸ்ருதி. மீனா வெளியில் போய் வேலை செய்யக்கூடாதுன்றதுக்காக நிறைய திட்டத்தை போட்ட இங்கே விஜயாவும் இங்கே வெளியில் வேலை செய்ய விடக்கூடாதுன்னு வீட்டு வேலையை ஒன்று ஒன்றா செய்ய சொல்லிட்டு இருக்காங்க மீனாவை. ஆனால் மீனா வீட்டில் இருந்தே கிடைச்ச பெரிய ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறாங்க. மீனா நினச்சதை விட அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. முத்து ரொம்ப சந்தோஷத்தில் மீனாவை எல்லாரும் முன்னாடி புகழ்ந்து பேசுனது மட்டும் இல்லாமல் மீனாவுக்கு லாபமாக கிடைச்ச 80,000 ரூபா பணத்தை மீனா கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்ருதி கிட்ட வாங்கின பணத்தையும் திருப்பி கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு விஜயாவுக்கு தாங்க முடியல. மீனா கிட்ட எவ்வளவோ சொல்லியும் அவள் வீட்டில் இருந்தே இந்த பெரிய ஆர்டரை முடிச்சது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பணம் அவளுக்கு கிடச்சிருக்கு. இனி மீனாவை கையில் பிடிக்க முடியாது. ஏற்கனவே வெளியில் நம்மளை பற்றி எல்லார்கிட்டையும் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்க மீனா இன்னும் அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா அப்புறம் அவ்வளவுதான். வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் தான் செய்யணும், வெளியில் வேலை பார்க்குறேன்னா வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாதுன்னு ரொம்ப பேச ஆரம்பிச்சிருவா மீனா. ஸ்ருதி, ரவி, ரோகிணின்னு எல்லாருமே மீனாக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தியாமா மீனா, உன் திறமைக்கு கிடைச்ச இவ்வளோ பணமும் உங்களுக்கு மட்டும்தான். சீக்கிரமாகவே இந்த மாதிரியே நீங்கள் சம்பாதிக்கணும், பெரிய ஆள் ஆகணும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடியில் பெரிய ரூமெல்லாம் கட்டணும். நீங்கள் முத்து நீயும் தான் நிறைய காரெல்லாம் வாங்கி வச்சு நீயும் நல்லா சம்பாதிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்ல, நடக்கும்பா, கண்டிப்பாக நடக்கும். என்னால் முடியலனாலும் என் மீனா எல்லாத்தையும் எனக்காக செய்வாப்பா. அது மட்டும் இல்லாமல் மீனாவோட திறமைக்காக தான்ப்பா இவ்வளோ பணம் கிடச்சிருக்கு. அந்த ஆர்டர் முடிஞ்ச உடனே 2-3 பேர் மீனாவுக்கிட்ட பேசணும், மீனாவுக்கு பெரிய பெரிய இந்த டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் கொடுக்கணும்னு வேற சொன்னாங்க. ஆனால் மீனா தான் இந்த டெக்கரேஷன் ஆர்டருக்கு வரலையே, வீட்டில் இருந்தே எவ்வளோ திறமையாக இதெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கான்னு பார்த்தீங்களாப்பா. மீனா நீ கவலைப்படாத மீனா, உன் திறமைக்கு தேடி வந்து டெக்கரேஷன் ஆர்டர் கொடுக்க தான் போகிறாங்க. நீயும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போகிற, பார்த்துக்கிட்டு இரு. இத்தனை நாள் உன் அருமை தெரியாத எல்லாருக்கும் இனி நீ யாருன்றது தெரிய போகுது அப்படின்னு விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே முத்து பேசிகிட்டு இருக்கும்போது விஜயா நினைக்கிறாங்க, ரோகிணியை விட என் பையன் மனோஜை விட மீனா நிறைய சம்பாதிக்கக்கூடாது, மீனா வீட்டு வேலையை மட்டும்தான் பார்க்கணும், இதுக்கு மேலே எந்த டெக்கரேஷன் ஆர்டரையும் இவ செய்யக்கூடாதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு போதும் போதும், என்ன இதில் பெரிய சந்தோஷம் இருக்குன்னுட்டு இந்த மீனாவை போய் புகழ்ந்து பேசிகிட்டு இருக்க முத்து, உனக்கு என்ன சவாரி இல்லையா, கிளம்பு, மீனா சம்பாதிக்கிறத வச்சுட்டு நீ சந்தோஷப்படாத, நீயும் சம்பாதிச்சாதான் உனக்கு பெருமை புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மீனாவும் உடனே கிச்சனுக்கு போயிடுறாங்க. கிச்சனுக்கு போன மீனாவை பார்க்க விஜயா போகிறாங்க. என்ன மீனா, நான் சொன்னதெல்லாம் கேட்காம என் பேச்சை மீறி வீட்டில் இருந்தே டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு கொடுத்து இவ்வளோ பெரிய வருமானம் கிடச்சிச்சுன்ற சந்தோஷத்தில் இருக்கிறியா?
அந்த சந்தோஷத்துக்கெல்லாம் ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வச்சிரு. ஏன்னா இதுக்கு மேலே நீ வெளியில் போய் சம்பாதிக்க போகிறதே கிடையாது. உன் சம்பாத்தியம் இவ்வளவு தான் அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஸ்ருதி வராங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன நீங்கள் மீனாவை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க, மீனா பதில் பேச மாட்டேங்கிறாங்கன்றதுனால என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. அதுக்குடனே இங்கே விஜயாவும், ஸ்ருதி நான் உன்கிட்ட பேசலை, மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். என்ன மீனா புரியுதான்னு கேட்க, அதெல்லாம் முடியாதத்த, எனக்காக இல்லை, என் வீட்டுக்காரருக்காகவாது நான் கண்டிப்பாக வேலைக்கு போவேன். நீங்கள் சொன்ன மாதிரியே உங்கள் பையன் முத்து சொல்லட்டும், மீனா நீ வேலைக்கு போகாதுன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக வேலைக்கு போக மாட்டேன். உங்கள் பையன் அப்படி சொல்லாத வரைக்கும் நான் வேலைக்கு போக தான் செய்வேன் அப்படின்னு சொல்ல ரொம்ப கோபமான விஜயாவும், என் பேச்சை நீ வந்து கேட்க மாட்டேங்கிற, எதிர்த்து வர பேசுறியா அப்படின்னு ஸ்ருதி முன்னாடி மீனாவை வெளுத்து வாங்கிறதுக்காக முயற்சி செய்கிறாங்க. உடனே அங்கேருந்த ஸ்ருதியும் இங்கே விஜயா கிட்ட சொல்கிறாங்க, இதுக்கு மேலே மீனாவை பலார்னு வைக்கணும்னு நினச்சிங்க அவ்வளவுதான், பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். மீனா என்னோட அக்கா, அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க? அவங்க சம்பாதிக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா அமைதியாக இருங்க. ஏன் நீங்கள் கூட தான் டான்ஸ் கிளாஸ் எடுக்க போகிறீங்க, அதெல்லாம் வேண்டான்னு மீனா சொல்கிறாங்களா? உங்கள் இஷ்டத்துக்கு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செய்யும்போது ஏன் அதை மீனா செய்யக்கூடாது? மீனாவை மட்டும் அவமானப்படுத்துறீங்க, எல்லாரும் முன்னாடி ஏளனமாக பேசுகிறீங்க, எதுக்காக அப்படி செய்கிறீங்க? மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண முத்து மட்டும் இல்லை, நானும் இருக்கேன். இனி இப்படியெல்லாம் மீனாவை ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன செஞ்சிருவ, இந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமா ஸ்ருதி கிட்ட கேட்கும்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, இந்த வீட்டுக்கு வாழ வந்த எங்களை நிம்மதியாக வாழ விட மாட்டேங்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் ஏளனமாக பேசி அவமானப்படுத்துகிறாங்க, வசதி வாய்ப்போடு வந்தாதான் மருமகளாக ஏற்றுப்பேன்னு சொல்கிறாங்க, என் அத்தை இங்கே மாமியாராக இல்லை, எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை செஞ்சிட்ருக்காங்க, இந்த வீட்டில் மருமகளாக இருக்க என்னையும் இந்த மீனா அக்காவையும் நிம்மதியாக வாழ விட மாட்டேங்கிறாங்கன்னு நான் உங்களை பற்றிலாம் சொல்லி நீங்கள் செய்கிற வேலையெல்லாம் புரிய வச்சு இங்கே போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு வைங்களேன், உங்கள் நிலமை என்ன ஆகும்னு தெரியுமா அத்தை? இத்தனை நாள் நாங்கள் பொறுமையாக இருந்தோம், ஆனால் நாங்கள் சம்பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க. மீனா சந்தோஷமாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு மீனா வேணால் சும்மா இருக்கலாம், ஆனால் நான் அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் மீனா அக்காவோட தங்கச்சி, அவங்களுக்கு உதவி செய்ய என்ன வேணாலும் செய்வேன். பார்க்குறீங்களா? இப்போவே ஃபோன் பண்ணட்டுமா? வீட்டுக்கு போலீஸை வர வைக்கட்டுமா அப்படின்னு ஸ்ருதி சொன்னது மட்டும் இல்லாமல் விஜயாவுக்கு எப்படியாவது சரியான பாடம் புகட்டணும், மீனாவும் இந்த வீட்டோட மருமக தான் அப்படின்னு விஜயாத்தைக்கு புரியணும்னா இனி மீனாக்காவோட வழிக்கு இந்த விஜயாத்தை போகக்கூடாது, அவங்க வேலை செய்யக்கூடாதுன்னு விஜயாத்தை சொல்லக்கூடாது. இது எல்லாமே இங்கே விஜயாத்தைக்கு புரியணும்னா கண்டிப்பாக நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லி விஜயா முன்னாடியே இங்கே வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. நடந்த எல்லாத்தையும் சொல்லி மீனாவுக்காக விஜயாவை வந்து இப்படி செய்கிறதெல்லாம் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
உடனே இதெல்லாம் பார்த்துட்டு விஜயா வந்து பேரதிர்ச்சி அடைகிறாங்க. வேண்டாம் ஸ்ருதி வேண்டாம் அப்படின்னு பதட்டமாயிடுறாங்க. இங்கே ஸ்ருதி ரொம்ப கோவமாக விஜயா கிட்ட சொல்கிறாங்க, இப்படி தானே எங்களுக்கும் இருக்கும். இந்த வீட்டு மருமகளாக இருக்கிற நாங்கள் எல்லாரும் முன்னாடி தலை நிமிர்ந்து இருக்கணும்னு இருக்கும்போது நீங்கள் என்னவோ உங்கள் பேச்சை தான் நாங்கள் கேட்கணும், வேலைக்கு போகக்கூடாதுன்னு எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டு இருந்தா பார்த்துட்டு சும்மா இருப்போம்னு நினச்சிங்களா? மீனா வேணும்னா உங்கள் பேச்சை கேட்டுட்டு அமைதியாக இருக்கலாம். ஆனால் நான்லாம் அப்படி இருப்பேன்னு என்றைக்கும் நினைக்காதீங்க. நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் இப்போ போலீஸ் வீட்டுக்கு உங்களை தேடி வருவாங்க. அவங்க கிட்ட பேசிக்கோங்க, எங்ககிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள்லாம் திருந்த மாட்டீங்க. நீங்கள் திருந்துறதுக்காகவும் சரியான பாடம் உங்களுக்கு புகட்டுறதுக்காகவும் தான் இப்படி ஒரு வேலையை செஞ்சேன். இனி மீனாவோட வழியில் நீங்கள் தலையிடவே மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். பணம் தான் முக்கியம் நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் பாசம் தான் முக்கியம்னு மீனா நினைக்கிறாங்க. அதனால தான் குடும்பம் ஒத்துமையாக இருக்கணுன்றதுக்காக நீங்கள் என்ன பேசினாலும் அமைதியாக இருக்காங்க. அதுக்குன்னு எப்போ பார்த்தாலும் மீனாவை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. போலீஸ் வந்த உடனே என்ன ஏதுன்னு உங்களுக்கு நல்லாவே புரிய வரும். இனி மீனாவோட வழியில் தலையிட்டு தேவையில்லாமல் அவங்கள அவமானப்படுத்துனீங்கன்னா அவ்வளவுதான். மீனாக்கு சப்போர்ட் பண்ண முத்து அண்ணாமலை மாமா மட்டும் இல்லை, நானும் இருக்கன்றதை மறந்துடாதீங்க அப்படின்னு மீனா முன்னாடி மீனாக்கு சப்போர்ட் பண்ணி விஜயாவை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் போலீஸ்கிட்ட விஜயாவை வசமாக மாட்டி விட்டுறாங்க. இந்த ஸ்ருதி என்ன எனக்கு கொஞ்சம் கூட மாமியாருன்ற மதிப்பு மரியாதையும் கொடுக்காம இப்படி மாட்டி விட்டுட்டாலே, இந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி இப்போ நாளை அவமானப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு ஸ்ருதியால் ரொம்பவே அவமானப்பட்ட விஜயா மீனா முன்னாடி தலை குனிஞ்சி இந்த ஸ்ருதியால் இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க.